மலையை எப்படி போராடி வெற்றி பெற்று கொடுத்தீங்களோ, திருச்சென்னை கோழிமுட்டை பாறையை எப்படி போராடி வெற்றி பெற்று கொடுத்தீங்களோ, அதே போல் இந்த டங்ஷனுக்கு எதிராகவும் நம்ம போராடி இதுலேயும் முழுமையாக கண்டிப்பாக வெற்றி காணுவோம். சரிங்களா? இப்போ நான் கோஷம் போடுறேன். அதுக்கு முன்னாடி இந்த பக்கம் இருக்கவங்களாம் சேர்ந்து வாங்க. அவங்க பத்திரிகையில் வீடியோலாம் எடுக்கிறாங்க, நீங்கள் அங்கே போய் ஓரமாக உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. முடியாத ஆட்கள் கூட அங்கே இருக்கட்டும், இளைஞர்கள்லாம் வந்து இங்கே உட்காருங்க. ஆரம்பிக்கலாமா? போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
மண்ணை காக்கும் போராட்டம்,
மண்ணை காக்கும் போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
எங்கள் ஊரை காக்கும் போராட்டம்,
எங்கள் ஊரை காக்கும் போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
விவசாய நிலங்களை காக்கும் போராட்டம்,
விவசாய நிலங்களை காக்கும் போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
கோயில்களை காக்கும் போராட்டம்,
கோயில்களை காக்கும் போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
மேலூர் பகுதியை காக்கும் போராட்டம்,
வேலூர் பகுதியை காக்கும் போராட்டம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
கொலைகார வேதாந்தாவை விடமாட்டோம்,
கொலைகார வேதாந்தாவை விடமாட்டோம்.
வெளியே போ, வெளியே போ,
வெளியே போ, வெளியே போ,
வேதாந்தாவே வெளியே போ,
வேதாந்தாவே வெளியே போ,
வெளியே போ, வெளியே போ,
வெளியே போ, வெளியே போ,
வேதாந்தாவே வெளியே போ.
வேதாந்தாவே வெளியே போ.
6000 ஆண்டு பழமையான
6000 ஆண்டு பழமையான
மதுரையை அழிக்க வரும்
மதுரையை அழிக்க வரும்
வேதாந்தாவே வெளியே போ,
வேதாந்தாவே வெளியே போ.
கொலைகார வேதாந்தாவே.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
மக்களை காக்கும் போராட்டம்,
மக்களை காக்கும் போராட்டம்,
மக்களை காக்கும் போராட்டம்,
மக்களை காக்கும் போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
எங்கள் மண்ணை காக்கும் போராட்டம்,
எங்கள் மண்ணை காக்கும் போராட்டம்,
எங்கள் மண்ணை காக்கும் போராட்டம்,
எங்கள் மண்ணை காக்கும் போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
எங்கள் வழிபாடுகளை காக்கும் போராட்டம்,
எங்கள்
எங்கள் வழிபாடுகளை காக்கும் போராட்டம்,
போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
எங்கள் இயற்கையை காக்கும் போராட்டம்,
இயற்கை காக்கும் போராட்டம்,
எங்கள் இயற்கையை காக்கும் போராட்டம்.
ஊரை விட்டு நம்ம நாட்டை விட்டு யார் வந்து போக சொன்னாலும் போகக்கூடாது. எதில் கையெழுத்து கேட்டாலும் கையெழுத்தும் போடக்கூடாது. அதே மாதிரி நம்ம பெண்கள் பார்த்து நினச்சா எது வேணாலும் சாதிக்கலாம். பெண்கள்னால் அவங்களுக்கு அவ்வளோ ஒரு இலக்கத்தரமாக தெரிகிறாங்க. அதனால் நம்ம பெண்கள் வந்து எது என்ன பண்ண கேட்டாலும் கொடுக்கக்கூடாது. ரெண்டாவது நம்ம மண்ணை விட்டு இந்த நாட்டை விட்டு எங்கேயும் போகவும் கூடாது. எங்கே இறந்தாலும் இந்த மண்ணிலே இறப்போம். எனக்கு வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் நட போயிருந்தேன்.
எட்டிமங்கலத்தில் சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு பாட்டி சொன்னாங்க, நம்ம ஊர்லாம் அழிய போதான் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், அத்தி நம்ம ஊரை விட்டு எப்படி போகிறது, ராமநாட்டுக்கு போக சொல்கிறாங்க, ராமநாட்டில் நாங்கள் போய் பிழைக்க முடியாதுப்பா, எதை பிழைச்சாலும் நாங்கள் எங்கள் வந்து தமிழ்நாட்டில் நாங்கள் பிழைச்சிக்கிறோம், நாங்கள் ராமநாட்டிலாம் போய் பிழைக்க முடியாது. என்ன கேட்டால் நாங்கள் எங்கள் சின்ன சின்ன வயக்காடு இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அதில் நாங்கள் விவசாயத்தை பண்ணி நாங்கள் அதில் பிழைச்சிக்கிறோம். எத்தனை லட்சம் கொடுத்தாலும், எத்தனை கோடி கொடுத்தாலும், எத்தனை மாளிகை கட்டி கொடுத்தாலும் இந்த குடிசையில் வாழ்கிறது தான் எங்களுக்கு வந்து வாழ்க்கை. நாங்கள் வேறு நாட்டுக்கு போகவே முடியாது. நம்ம 10 பேர் பெண்களை சேர்ந்து நம்ம ஒரு போராட்டம் பண்ணுவோம், ரோட்டில் போய் மறிப்போம். அந்த மாதிரி மறித்து போராட்டம் பண்ணி யாரையுமே இங்கே வர விடக்கூடாது, நம்ம இந்த ஊரை விட்டு இந்த நாட்டை விட்டு நம்ம போகக்கூடாது அப்படின்னு ஒரு பேசி முடிவெடுப்போம். நம்ம செத்தாலும் இந்த மண்ணில் சாகணும். நம்ம பாதி பேர் நம்ம சொந்த தூரத்துக்கு இங்கே செத்து கிடக்குறாங்க, நம்ம எப்படி வேறு நாட்டிலையும் நம்ம சாகிறது அப்படின்னு சத்தியமாக இந்த தெய்வத்துக்கு பொதுவாக இந்த மனிதன் சொல்கிறேன், நான் வந்து இந்த மண்ணே சாகணும் அப்படின்னு ஒரு நைட்டு ஃபுல்லாக தூக்கமில்லாமல் இருந்தேன். தூக்கமில்லாமல் இருந்துட்டு வேலை போய் சொன்னேன், இந்த மாதிரி இப்படி இப்படி நான் நினச்சிக்கிட்டே கிடந்து இப்படி ஊரை விட்டு அனுப்ப போகிறாங்களாம் அப்படின்னு 48 கிராமம்னு சொல்கிறாங்க. 48 கிராமம் போக நம்ம என்ன 40 கிராமம் நம்ம எப்படி போய் பிழைக்கிறது? அந்த ரூட்டில் போய் வெறும் சீமை கருவை கறி மூட்டை மட்டும் நம்ம பிழைக்க முடியுமா? பிழைக்க முடியாது. அதனால நம்ம வந்து ஒரு பெண்களாக பார்த்து போராட்டம் பண்ணி இந்த தற்பை வந்து தற்கான பெண்களாக சேர்ந்து இந்த கூட்டம் பத்தாது, இன்னும் எவ்வளவோ கூட்டம் கூடி ரோட்டில் போராட்டம் பண்ணி இதை அந்த நாட்டை விட்டு நம்ம எந்த நாட்டுக்கும் போகக்கூடாது, செத்தால் இந்த நாட்டில் எங்களை எல்லாத்தையும் சுட்டு எங்களை அமைங்க அப்படின்னு சொல்லி நம்ம பேசி முடிவெடுப்போம் அப்படின்னு நான் வேலைக்கு போகிற இடத்துலலாம் இதை பேசுவேன். அதே மாதிரி என்னை பேச வாய்ப்பு கொடுத்த ஊருக்கு எனக்கு நன்றி.
எல்லாருக்கும்.
போராட்டத்தை நடத்தினோம். போராட்டத்தை நாங்கள் நடத்தினோன்றதுக்கு பதிலாக அந்த பகுதி பெண்கள் தான் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. உண்மையிலே அன்னைக்கு நாங்கள் அதில் ஜெயிச்சோம்னா அதுக்கு முக்கியமான காரணம் ஐயாவட்டி பகுதியையும் மற்றும் சேக்கிவட்டியில் வந்து நாங்கள் ஜெயிச்சதுக்கு காரணம் நம்ம தோழர்கள், விவசாய சங்க தோழர்கள் பூரா வந்திருந்தாங்க. நாங்கள் ஜெயிச்சோன்றதை விட அன்னைக்கு மகளிர் தான் ஜெயிச்சாங்க. உங்களுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக எங்களுக்கு வேணும். ஏன்னா இது உங்கள் ஊர், உங்கள் மண், நீங்கள் தான் காக்கணும். உங்களுக்கு சப்போர்ட்டாக நாங்கள் எந்த நேரத்துலையும் வருவோம். 24 மணி நேரத்தில் எப்போ கூப்பிட்டாலும் நாங்கள் வருவோம். கண்டிப்பான முறையில் டங்ஸ்டன் சுரங்கத்தை ரத்து செய்யணும்னு கேட்டுக்கிறோம். நிறையா பேர் பேச வேண்டிய இருக்கனால இத்துடன் நான் உரையை முடிச்சுக்கிறேன்.
புயலும் நமதடா. தமிழ் தேசம் எங்கள் தேசம் எங்கள் தேசம். இதற்கு மோசம் வந்தால் மீண்டும் மீண்டும் மக்கள் புயல் வீசும். தமிழ் தேசம் எங்கள் தேசம் எங்கள் தேசம். ஆறும் நமது நீரும் நமது அலைகள் நமதடா. ஆறும் நமது நீரும் நமது அலைகள் நமதடா. அலைகள் நமது வலைகள் நமது கடலும் நமதடா. ஆறும் நமது நீரும் நமது அலைகள் நமதடா. அலைகள் நமது வலைகள் நமது கடலும் நமதடா. ஆலை நமது சாலை நமது சோலை நமதடா. ஆலை நமது சாலை நமது சோலை நமதடா, அதனால் அதன் அபகரிக்க தூக்கி வீசும் கரங்கள் நமதடா, அதை அபகரித்தால் தூக்கி வீசும் கரங்கள் நமதடா. தமிழ் தேசம் எங்கள் தேசம் எங்கள் தேசம், இதற்கு மோசம் வந்தால் மீண்டும் மீண்டும் மக்கள் புயல் வீசும். தமிழ் தேசம் எங்கள் தேசம் எங்கள் தேசம். நன்றி.
ஏக இறைவனை வணங்கியும் தாய் தமிழ் உறவுகளுக்கு வாழ்த்துக்களையும் கூறி துவங்குகிறேன். முதலாவதாக இந்த பகுதியிலே இப்படி ஒரு போராட்டத்தை ஏற்பாடு செய்ததற்கும் அதற்கு அனுமதி வழங்கிய கிராமத்தின் நாட்டாமை உள்ளிட்ட அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் கூறி துவங்குகிறேன். இப்போ என்னென்னா, ஒரு மனித உயிரோ ஒரு வேளாண்மையோ இருக்கணும்னா மிக முக்கியமாக வந்து நீர், நிலம், காற்று இது மூன்றும் தேவையாக இருக்குது. இப்போ என்ன அப்படின்னா, இவர்கள் வந்து இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிறதுக்கு எதது பால்படும்னா இந்த நீர், நிலம், காற்று மூன்றும் பால்பட்டுரும். அவங்க வந்து சொல்கிறாங்க, சுற்றுச்சூழலுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாங்கள் வந்து மூடிய சுரங்கம், அதாவது திறந்த வெளி சுரங்கமாக இல்லாமல் மூடிய சுரங்கமாக நாங்கள் அதை செய்ய போகிறோங்கிறதாக அதை சொல்கிறாங்க. அது சில ஊடகங்கள் அதை வெளியிட்டு வர்றாங்க. அப்படி அவர்கள் அந்த மூடிய சுரங்கமாக, ஏற்கனவே ஒரு தோழர் ஒருத்தர் பேசினார், உள்ளே வந்து ஒரு ரயிலே போயிட்டு வர அளவுக்கு தான் அந்த மூடிய சுரங்கம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அவர்கள் வந்து குறைந்தபட்சமாக அந்த சுரங்கம் எப்படி அமைப்பார்கள் என்றால், 3லிருந்து 5 அடி விட்டம் உள்ள ஒரு ஆழ்துளை கிணறை ஒரு 1000 அடி அல்லது 2000 அடிக்கு உள்ளே இறக்கி அதற்கு கீழ்தான் அவர்கள் வெடி வைப்பார்கள். அப்போ 1000 அடி 200 2000 அடி கீழே வெடி வைக்கும் பொழுது அரிட்டாப்பட்டியில் வைக்கிற வெடி இங்கே பிராமலைக்கும் தான் எதிரொலிக்கும். அப்போ இது போன்று அவர்கள் வெடிகளை வைத்து உள்ளே 6லிருந்து குறைந்தபட்சமாக 7 கிலோமீட்டர் வரை உள்ளே செல்வார்கள் என்பதாக கூறுகிறார்கள். இந்த டங்ஸ்டனை வந்து அது வந்து ஒரு தனியாக கிடைக்கிறதில்ல, அது வந்து ஒரு காம்பவுண்டாக கிடைக்குது. அதை பிரித்தெடுப்பதற்கு சில ரசாயன வழிமுறைகளை மேற்கொள்கிறாங்க. அப்படி மேற்கொள்ளும் போது அதில் வந்து சயனைடு உள்ளிட்ட மிக வீரியமான ரசாயனங்களை பயன்படுத்தி தான் அந்த டங்ஸ்டன்கிற தனிமத்தை பிரிச்செடுக்கிறாங்க. நீங்கள் இப்போ பார்த்தோம்னா டெங்கு காய்ச்சல் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வேகமாக பரவுச்சு. அந்த டெங்கு காய்ச்சலில் வந்து அதிகமாக மரணித்தது யார் அப்படின்னா நம்ம மேலூர் பகுதியில் தான் மரணித்தாங்க. அதுக்கு வந்து தமிழ்நாடு அரசுடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை ஒரு ஆய்வு மேற்கொள்ளும் பொழுது அந்த டெங்குவை பரப்புகிற கொசுக்கள் வந்து எங்கே உற்பத்தி ஆச்சுன்னா நம்ம கிரானைட் உடைகள் போன்ற குவாரி பள்ளங்களில் உருவான கொசு தான் அந்த டெங்குவை பரப்புச்சு. அப்போ எப்படின்னா அங்கு பயன்படுத்தின ரசாயன வெடிமருந்துகள்ல இருந்து உற்பத்தி ஆகக்கூடிய புழு, அங்கிருந்து உருவாகக்கூடிய கொசுக்கள் வந்து அவ்வளவு வீரியமாக வந்து நமக்கு டெங்கு காய்ச்சலை பரவுச்சு. அதில் வந்து அதிகமாக மரணம் அடைந்தது நம்ம மேலூர் பகுதி மக்கள் தான். அப்போ ஒரு கிரானைட்டுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் டங்ஸ்டனோட ஒப்பிடும் பொழுது. டங்ஸ்டனுக்கும் கிரானைட்டுக்கும் பல நூறு மடங்கு வேறுபாடு இருக்குது. அப்போ கிரானைட்டில் பயன்படுத்தப்பட்ட ரசாயனங்கள் விட டங்ஷனுக்கு பயன்படுத்த ரசாயன வீரியமாக இருக்கும் பொழுது இந்த இதுக்கே டெங்கு வந்துச்சுன்னா டங்ஷனுக்கு என்ன வரும்னு நம்மளால் சிந்தித்து பார்க்க முடியாத நிலையில் இருக்கான். இப்போ இவங்க வந்து 6 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர் கீழே போயிட்டாங்கன்னா இந்த நிலத்தடி நீர் எங்கே போயிடும் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியாதது இல்லை. நம்ம வந்து ஒரு சின்ன மலையில் விழுகிற தண்ணி ஒரு ஏந்தல், குளம், குட்டை, ஆறு, ஏரின்னு வரிசையாக வந்து நமக்கு வந்து விவசாயத்துக்கு கிடைக்குது. ஆனால் இந்த மலைகளை இவர்கள் அழித்து விட்டார்கள் ஆனால் இந்த நீர் எப்படி நம்ம விவசாயத்துக்கு வர முடியும்? அப்போ நிலத்தடி நீர் மட்டமும் போயிடும். மழை அழிச்சிட்டா நம்மளால் மழையில் வர்ற நீரையும் தேக்க முடியாது. அப்போ இவர்கள் மூடிய சுரங்கமாக இருந்தாலும் கூட நம்முடைய நிலங்கள் வறண்டு விடும், மலட்டு நிலமாக மாறிடும். நம்ம வந்து உழுது நிலத்தை பண்படுத்தி வேளாண்மை செய்கிறோம். அவங்க நிலத்தை புண்படுத்தி இதில் இருக்கிற கனிம வளங்களை எடுக்கிறதுக்கு வர்றாங்க. நீங்கள் இந்த இதில் இருக்காரு கர்னல் பென்னி குக் இருக்கிறாரு. அவர் யாருன்னா அவர் இங்கிலாந்தில் பிறந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடிய வெள்ளை அரசாங்கத்துக்கு பணி செய்ய வந்தவர். இங்கு வந்து இங்கு உள்ள 6 மாவட்ட மக்களுக்கு வாழ்வாதாரத்தை பெருக்கிறதுக்காக அந்த முல்லை பெரியாறு அணையை வந்து அவர் கட்டினார். அவருடைய அந்த அரசு வந்து நிதியை நிறுத்தினாலும் கூட இங்கிலாந்தில் உள்ள தன்னுடைய சொத்துக்களை விற்று தான் அந்த அணையை அவர் கட்டியிருந்தார். அப்படி அவர் கட்டி கொடுத்த அணையை அந்த அணையின் நோக்கத்தை பால்படுத்தும் விதமாக இன்று இந்தியாவில் பிறந்த அனில் அகர்வால், அதே இங்கிலாந்தில் குடியுரிமை பெற்றவன், அந்த கனிம ஏலத்தை அந்த ஏலத்தில் பங்கு பெற்று எடுத்து அந்த திட்டத்தை செயல்படுத்துவதனால இந்த 6 மாவட்ட மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு போகிறோம். இந்த பயன்படுத்தக்கூடிய ரசாயனங்கள் காற்றில் கலக்கும் பொழுது காற்று நச்சுத்தன்மை வாய்ந்தாயிரும். இந்த சுரங்கம் அமைக்கப்பட்ட இடத்துல குறைந்தபட்சமாக ஒரு 60 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு காற்று நச்சாயிரும் சொல்றாங்க. அந்த காற்றை சுவாசிக்கும் பொழுது புற்றுநோய்கள் அதிகமாக பரவுவதாக சொல்றாங்க. அப்ப நீர் முதல்ல பால் பட்டுறது, நிலம் வறண்டது, காற்றும் மாசடைந்தது. இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஆறுகள் ஏரிகள் எல்லாம் அவங்களுடைய கழிவை கலக்கும் பொழுது அது நச்சுத்தன்மை அமிலத்தன்மை வாய்ந்த ஆறு ஏரிகளாக மாறிடும். அப்போ நீ நம்ம விவசாயம் மட்டும் இல்லை, கால்நடை வளர்ப்பு கூட உதவாத நிலமாக இது மாறிவிடும். நாம் இந்த நிலத்தை விட்டு புலம்பெயர்ந்து போகிற தவிர வழி இல்லாத ஒரு சூழலை இந்த சுரங்கம் அமைக்கப்பட்ட ஒரு 5-6 ஆண்டுகளுக்குள்ள நமக்கு ஏற்பட்டுரும். அதனால நாம் விழிப்போட இருந்து இந்த வேதாந்தாவை விரட்டி அடிக்க வேண்டும். இந்த திட்டத்தை இந்த மண்ணிலே கால் ஊன்றி விடக்கூடாது என்பதாக நாம் உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும். ஏற்கனவே இந்த பகுதியில் வந்த கிரானைட் குவாரிகளை எப்படி நாம் விரட்டி அடித்தோமோ அதை போன்று நாம் ஒருங்கிணைந்து நின்று விரட்டி அடிக்க வேண்டும். ஏற்கனவே சேக்கி வீட்டில் ஐயோ ஓட்டக்கோவில்பட்டிலையும் பார்த்தா இதே போல பெண்கள் தான் அதிக அளவில் திரண்டிருந்தீங்க. எப்பவுமே பெண்கள் கிட்ட போன போராட்டம் தோல்வியடைந்தா சரித்திரம் இல்லை. இங்கேயும் பெண்கள் அதிக அளவில் இருக்கிறீங்க. இந்த பெண்கள் கையில் இருக்க போராட்டம் நிச்சயமாக நமக்கு விடிவை பெற்றுத்தரும் என்று கூறி நான் சார்ந்திருக்கும் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அடுத்ததாக சகோதரி தமயந்தி அவர்கள்.
இருக்கீங்க. இந்த நாசகார திட்டம் இங்க வரக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தோட லட்சியத்தோட வந்து உட்கார்ந்துருக்கீங்க. பாட்டாளி வர்க்கம், விவசாய வர்க்கம். இந்த போராட்டம் ஒன்றிய அரசு மோடி அரசு அவர் கையில தான் இருக்கு. இவங்க சொல்றாங்க மாநில அரசு, மாநில அரசு தீர்மானம் போட்டிருக்கு, போட்டாரு. அதனால ஏற்கனவே ஆதரிச்சாங்கன்றாங்க. இப்ப போட்டார்ல, இப்ப விட்டு போக வேண்டியதானே. அதனால இப்ப நம்முடைய ஒற்றுமையை கண்டு சிதைப்பதற்கு நல்ல உறுதிமொழி எடுத்தீங்க. ஜாதி வரும், மதம் வரும், கடவுளை சொல்லுவேன், காசை கொண்டு வந்து பார்ப்பான். பாட்டாளி வர்க்கம் ஓர் அணியில் திரண்டு ஒரு அடி கூட இங்க நம்ம எடுக்கக்கூடாது. உங்களுக்கு முன்னால், உங்களுக்கு பின்னால், உங்களுக்கு முன்னால் நாங்கள் அணிவகுத்து நிற்போம், எதையும் செய்வோம். மோடி அரசு இதை ரத்து செய்யும் வரை உங்கள் போராட்டம் தொடரும், தொடரும். வெல்லுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்த்துக்கள், வணக்கம்.